இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
வெளிச்சம் ஒன்று. தீராத விளையாட்டுப் பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தின்னப் பழங்கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என் அப்பன் என் ஐயன் என்றாள் அதனை எச்சிற்படுத்தி கடித்து கொடுப்பாள். அந்த காலை வேளை பரபரப்பில் கூட மகிழ்ச்சியாய் பாடல் பாடியபடி சமையலறையில் பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தாள் நக்ஷத்ரா. வினு, தாத்தாவுக்கு காஃபி வச்சிருக்கேன் பாரு, கொண்டு குடுடா செல்லம் என்று உள்ளிருந்து அவள் குரல் கொடுக்க, அம்மா என்று சினுங்கியபடி வந்த வினுஸ்ரீக்கு வயது ஏழு. அந்த தையாத்தக்கா அத்தை இன்னும் இழுத்து போத்தி தூங்குது, நீ அதை விட்டுட்டு என்ன வேலை செய்ய சொல்ற என்று வாய் சொன்னாலும் கை தன் தாத்தாவுக்கான காஃபி டம்ளரை எடுத்து கொண்டிருந்தது. எட்டி இன்னொரு டம்ளர் எடுக்க அவள் முயல, எதுக்குடே, நான் சூடு சரியாதான் வச்சிருக்கேன், கொண்டு கொடு என்றாள் அடுப்பில் கவனம் வைத்தபடி. மா, எடுத்துக்கொடு ப்ளீஸ் என்று மகள் கெஞ்ச, இன்றைய அடாவடி ஆரம்பம் ஹா என்று பெருமூச்சு விட்டபடி, அவரோட வம்பு பண்ணாம இருக்க முடியாதா வினு உனக்கு என்று அவளும் அன்பாகவே சொன்னாலும் மகள் கேட்ட டம்ளரை தர மறக்கவில்லை. வெளி வாசலில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த கோபாலன் தன் அருமை பேத்தி சூடான காஃபியை பிடிக்க முடியாமல் என்று தூக்கி வருவதை பார்த்து, அச்சோ கண்ணுக்குட்டி சுடுதா, இரு தாத்தா வாங்கிக்கிறேன் என்று வேகமாக முன்னே வந்து டம்ளரின் மேல் விளிம்பில் கை வைக்கும் நேரம், பாது தாத்தா சுடுது என்றாள் வினு. கை தன்னிச்சையாக கவனமாக பிடிக்க அவரின் முகம் மெல்ல மெல்ல கோபத்துக்கு மாறியது. அடி கழுத, வெறும் டம்ளரை வச்சுதான் இவ்வளவு ஆட்டம் போட்டியா என்று அதை படார் என்று பக்கத்திலிருந்த டேபிளில் வைக்க, ஹே ஏப்ரல் ஃபூல் என்று குதித்த பேத்தியை அவர் கையில் இருந்த பேப்பரை சுருட்டிக் கொண்டு அடிக்க துரத்த அவளோ சிட்டாக தன் அத்தை உறங்கும் அறைக்குள் சென்று பதுங்கினாள். வெளியில வராமலா போவ, இரு இரு என்று பல்லை கடித்த தாத்தாவின் காதில் விழுவது போல, டீபாயில காஃபி இருக்கு தாத்தா, இது நிஜம்தான், சும்மா உன்னோட விளையாடின என்று சத்தமாக கத்திவிட்டு குளியலறைக்குள் புகுந்தாள் வினு. அவரும் காஃபியை கண்டு எடுத்துக்கொண்டு ஹால் சோஃபாவில் அமர, பின்னலை பின்னின்றிழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன் முன்னே சென்று மறைவான், வண்ணப் புதுச்சேலை தனிலே புழுதி வாரி சொரிந்தே வருத்தி குலைப்பான் என்று மீண்டும் நட்சத்திராவின் குரல் கேட்க, இப்படி வாழப்பயலா பிறக்கணும்னு நினைச்சு பாடி பாடித்தா அருந்த வாளா உனக்கு பொண்ணு பிறந்திருக்கா நட்சத்திரா என்றார் கோபாலன். என்ன மாமா செய்ய, எனக்கு கண்ணனை ரொம்ப பிடிக்கும். கண்ணன் போல குறும்பு செய்யற குழந்தை வேணும்னு கேட்டேன், அதான் இவ வந்துட்டா. நான் பையன் வேணும்னு கேட்கலையே மாமா என்று சிரித்தாள். வர வர இவ அடிக்கிற லூட்டி தாங்க முடியலமா என்று புலம்பியவ, இன்னும் ஏன் இதயா எழுந்துக்காம இருக்கா என்று கேட்க, அவளுக்கு இன்னைக்கு மதியம் தான் மாமா காலேஜ் போகணும். காலையில காலேஜ்ல அரியர் எக்ஸாம் நடக்குதா, அதான் மெதுவா எழுந்துக்கிறேன் அண்ணின்னு சொல்லிட்டு படுத்தா நேத்து என்று நாத்தனாரை பற்றி கூறிக்கொண்டே காலை உணவை மேஜையில் அடுக்கினாள். அவரும் காஃபியை முடித்து பேப்பரில் மீண்டும் கண்ணை பதிக்க வாசலில் ஷூ சத்தம் கேட்டது. நான் இன்னைக்கு பேப்பர் படிச்சது போலதான் என்று அவர் டீபாயில் பேப்பரை பொத்தென்று போட்டார். அதை உள்ளிருந்து கண்ட நட்சத்திரா சிரிக்க, மா என்று உரிமை கோபம் அவர் காட்ட, சரி மாமா நான் சிரிக்கல என்று உள்ளே சென்று விட்டார். வாக்கிங் முடித்து வியர்வை வழிய உள்ளே வந்தான் பூரணச்சந்திரன். வா சந்திரா என்று அழைத்து, இன்னைக்கு நான் எழுந்துக்கிறதுக்குள்ள நீ கிளம்பிட்ட போல இருக்கே என்று அவர் கேட்க, உங்க டக்கால்ட்டி வேலைய என்கிட்ட காட்டாதீங்கப்பா. நான் கிளம்பும்போது நீங்க போர்வைக்குள்ள முழிச்சுதான் இருந்தீங்கன்னு எனக்கும் தெரியும் என்று சொல்லிக்கொண்டே பேப்பரை எடுத்து, ஏன் இப்படி பேப்பர் கசங்கி இருக்கு? தாரா நீ எடுத்தியா என்றான் சத்தமாக. ஏண்டா கத்துற, நான் தான் தெரியாம கசக்கிட்டேன் என்று கோபாலன் வேகமாக பதிலளிக்க, ஏன் இப்படி பண்றீங்கப்பா என்று சந்திரன் சலித்து கொண்ட போது, அடே போடா, போன மாசம் பழைய பேப்பர்காரன் என்னை பார்த்து சிரிச்சிட்டான்டா. நீங்க பேப்பர் வாங்குறதோட சரியா சார், படிக்கிற வழக்கம் இல்லையான்னு ஏன்டா அப்படி பண்ற நீ என்று அவர் சலித்துக் கொள்ள, எதுலையும் ஒரு நேர்த்தி வேணும்பா என்று வாய் பேசிக் கொண்டிருக்க கண் பேப்பரில் செய்திகளை மேய்ந்தபடி இருந்தது. அவன் முன் காஃபி தம்ளரை வைத்துவிட்டு நட்சத்திரா அமைதியாக செல்ல, ஓய் என்னடி பட்டுன்னு வச்சுட்டு சட்டுன்னு போற என்றான். அவள் திரும்பி பார்த்தபோது அவன் கண்களில் பேப்பரிலிருந்து திரும்பாமல் இருக்க கண்டவள், கிருஷ்ணா இவரோட ஒரே இம்ச என்று செல்லமாய் திட்டியபடி, இந்தாங்க காஃபி என்று பேப்பருக்கும் அவனுக்கும் இடையில் சென்று நீட்ட, சேத்தை அடி உனக்கு, பேப்பர் படிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க மாட்டியா என்றான்.
நக்ஷத்ரா என்னவோ அமைதியாகத்தான் நின்றாள். ஆனால் கோபாலன் பொங்கிவிட்டார். தினமும் இதே பொழப்பாடா உனக்கு? அந்த பொண்ணு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு வச்சுட்டு போனா கண்டுக்கலன்னு சொல்ற, சரின்னு எடுத்து நீட்டினா தொந்தரவுன்னு சொல்ற, என்னடா என்றார். அவர் கோபம் கண்டு நக்ஷத்ரா சட்டென்று சிரித்துவிட அவளோடு இணைந்தான் பூர்ணச்சந்திரன். <laughs> அப்பா அப்பா, எங்களுக்கு பேச நேரம் ரொம்ப குறைவு. இதுல எங்க அவளை நான் வம்பு கிழுக்க? அதான் அடிக்கடி காஃபி நேரத்துல அவளை வம்பு பண்ணுவேன், இது அவளுக்கும் தெரியும் என்று அவன் தந்தைக்கு பொறுமையாக சொல்லிக்கொண்டே காஃபியை பருக அவர் அப்படியா என்பது போல மருமகளை பார்த்தார். அவளும் ஆமோதிப்பதாக தலையசைக்க, ஏண்டா சாயங்காலம் வீட்டுக்கு வந்துட்டு இவங்க கூட தானே இருக்க, ஆனாலும் உனக்கு நேரம் பத்தலையா? ரொம்ப அநியாயம்டா மகனே என்று எழுந்து கொள்ள, அதெல்லாம் தினமும் காலையில நடக்கும். ஆனா அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்க தான் நான் வாக்கிங் முடிஞ்சு வர்றதுக்குள்ள வெளியில போயிடுவீங்களே என்று சொல்லிவிட்டு, ஆமா இப்ப என்ன சைஸா எஸ்கேப்பா? நாளைக்கு மட்டும் எழுந்து என்னோட வாக்கிங் வரலனா இனிமே சாயங்காலம் காஃபி கட்டு என்று அவன் கூற முகத்தை தொங்க போட்டவர், டேய் காலங்காலையில ஏண்டா என்ன அந்த கால கவர ஷூவை போட வச்சு இழுத்துட்டு போற, கடுப்பா வருதுடா என்று கழன்று கொள்ள பார்க்க உள்ளிருந்து வந்தது ஒரு குரல். அவ்வளோதானா கோபால்? உங்க உடம்பு மேல நீங்க வச்ச அக்கறை அவ்வளோதானா கோபால் என்று சரோஜாதேவி அம்மாவின் நடிப்பை வெளியிட்டபடி வந்த இதயாவை பார்த்து சந்திரன் சிரிக்க, கோபாலன் டீப்பாயிலிருந்த டம்ளரை எடுத்து அவளை நோக்கி குறி வைத்தார். ஐயோ அண்ணி காப்பாத்துங்க என்று நட்சத்திரா பின்னால் வந்து ஒளிந்த இதயாவை அணைத்தவள், உனக்கு ரொம்பதான் வாய் கூடி போச்சு இதயா என்று கண்டிக்க, பெண் என்ன நீ அண்ணா ஏதோ அவங்க நல்லதுக்கு வாக்கிங் கூப்பிட்டது போல தினமும் நடிக்கிறார் இந்தப்பா என்று குற்றம் சாட்ட, என்ன சொல்ற இதயாத்த, அவ்வளவும் நடிப்பா? சொல்லுங்க தாத்தா, அவ்வளவும் நடிப்பா என்று சிவாஜி அவர்களின் வசனத்தை இம்முறை வினு பேச மீண்டும் வீட்டிற்குள் ஓட்டம் ஆரம்பித்தது. கோபாலன் மகளையும் பேத்தியையும் துரத்த இடுப்பில் கை வைத்து மனைவியை முறைத்துக் கொண்டு நின்றான் சந்திரன். அது என்று பல்லை காட்டிய அவள் காதை திருகியவன், இவங்கள ராத்திரியில படம் பார்க்க விடாதன்னு சொல்லிருக்கேனா இல்லையா? நேத்து டிஃபன் சாப்பிடும்போதுதான் அந்த பழைய படத்தை பத்தி அப்பா பேசிட்டு இருந்தாரு. இதுங்க ரெண்டும் துருவி துருவி என்ன படம்னு விசாரிக்கும் போதே நினைச்சேன், நைட்டோட நைட்டா பார்த்துட்டு சினிமா டைலாக் பேசிக்கிட்டு அலையுதுங்க என்று அவளை திட்ட, பார்த்தது அவங்க, திட்டு எனக்கா என்றாள் பாவமாக. கண்டிப்பா உனக்குதான் நட்சத்திரா. நான் கேட்டேன்ல அவ ஏன் இவ்ளோ நேரம் தூங்குறான்னு, நீ என்னவோ சொன்ன. அப்போ உனக்கு அவங்க செய்யற சேட்டை தெரிஞ்சுதானே நீ அவங்கள காப்பாத்துற என்று கோபாலன் வேகமாக கேட்க, மெல்ல அவர் பக்கம் தலையை சாய்ந்தவள், நீங்க காலையில எனக்கு முன்னாடி எழுந்து காஃபி போட்டு குடிச்சது எனக்கு தெரியும். நான் உங்க பையன்கிட்ட சொன்னேனா உங்களை காப்பாத்தலையா, அது போலதான் மாமா என்று சிரிக்க அவரும் தலையை சொரிந்தபடி, டே பாவம்டா மருமக, திட்டாத என்று அந்தர் பல்டி அடித்துவிட்டு வாசலுக்கு ஓடிவிட்டார். கண்டிப்பாக அடுத்த மண்டகப்படி மகன் தனக்குத்தான் வைப்பான் என்று அவருக்குத்தான் தெரியுமே. அப்பா நில்லுங்க என்று அவன் கூப்பிட செருப்பை காலில் மாட்டியபடி, நான் போய் என் ஃப்ரெண்டு சாமிநாதனை பார்த்துட்டு ஒன்பது மணிக்கு வந்துடுறேன் நட்சத்திரா என்று சத்தமாக சொல்லிக்கொண்டே வாசல் கேட்டை கடந்தார். அவர் போவதை முகத்தில் சிரிப்போடு நட்சத்திராவும் பூர்ணச்சந்திரனும் பார்த்திருக்க சத்தமாக சிரித்தபடி அறையிலிருந்து வெளியே வந்தனர் இதயாவும் மினுவும். வினு, ஸ்கூல் போகணும், போடா கிளம்பு என்று சந்திரன் அன்பாக சொல்ல, இதோ யூனிஃபார்ம் மாத்தினா ரெடிப்பா என்று சொல்லி துள்ளிக் கொண்டு சென்றாள் சுட்டி பெண். இதயாவை அழைத்த சந்திரன், நைட்ல படம் வேண்டாம் இதயா, கண்ணு கெட்டு போகும் என்று தலையை வருட, அப்போ பகல்ல பாக்கட்டான்னா என்றாள் பவ்யமாக. அடிச்சன்னா என்றவளை சந்திரன் பிடிக்க வருவதற்குள் ஓடியே போய்விட்டாள் இதயா. சிரித்துக்கொண்டே அவனும் கல்லூரிக்கு கிளம்ப குளியலறைக்குள் புகுந்தான். அவர்களின் ஒவ்வொரு காலையும் இப்படி பல கலாட்டாக்கள் நிறைந்ததாக வீடே சிரிப்பில் கலகலக்கும்.
உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.